என் அன்பு பிள்ளையே, உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கின்றார்கள். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகின்றதே என்று நிம்மதிக்குள். எந்த சூழ்நிலைகளிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கின்றீர்களே, ஆனால் என் வலிகள் அப்படியே இருக்கின்றதே saiappa, எந்த நன்மையும் நடக்கவில்லையே என்கின்றாயா? கொஞ்ச நாள் பொறு தங்கமே, வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகின்றாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். இன்பமும் சரி, துன்பமும் சரி, நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். உறுதியாக என்னை நம்பு. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய். தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நான் வருவேன். உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான் தான். பிறகேன் கலக்கம்? என்னை நம்பு, வெற்றி நிச்சயம். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகின்றாய். ஒன்றை நீ புரிந்து கொள் குழந்தையே, பிறரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் மௌனமாக இரு. நீ காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தனிமையாக இரு. உண்மையை நீருக்கடியில் புதைத்தாலும் நிச்சயம் ஒரு நாள் அலையாய் வெளிவந்தே தீரும். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்களை காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதே. விதி 1000 கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். துணையாக உன் Sai நான் இருக்கின்றேன். வறுமை தரும் தைரியத்தை பணத்தால் கூட தர முடியாது குழந்தையே. நாக்கு 3 அங்குலம்தான், ஆனால் அது 6 அடி மனிதனையே கொன்றுவிடும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை குழந்தையே. பொறுமை ஒரு கசப்பான செடி, ஆனால் அது தரும் பழம் இனிப்பானதாக இருக்கும்.
அன்பு குழந்தையே, கறந்த பால் 2 மணி நேரம் கெடாமல் இருக்கும். காய்ச்சினால் மேலும் பல மணி நேரம் இருக்கும். தயிராக்கினால் மேலும் 2 நாள் கெடாமல் இருக்கும். வெண்ணெயாக்கினால் ஒரு வாரத்திற்கு இருக்கும். நெய் பல மாதம் கெடாமல் இருக்கும். உருக்க உருக்க உயர்வு தான். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம் தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம். பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறுநொடியே விலகிவிட வேண்டும். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அழகோ அறிவோ அல்ல. நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் விதத்திலும் தான் அமையும். உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள் குழந்தையே. மதிப்பவருக்கு மலராகவும் மிதிப்பவருக்கு முள்ளாகவும் மாறிவிடு. வாழ்க்கையில் வசந்தமாக வாழலாம். வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை குறையுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக உயரலாம். மகிழ்ச்சியான வாழ்விற்கு 10 தாரக மந்திரங்களை சொல்லிக் கொடுக்கின்றேன் கேள். சாந்தமாக பேசு, சுவையாக சாப்பிடு, போதுமான நேரம் உறங்கு, பொறுமையாக பணி செய், உண்மையாக இரு, யதார்த்தத்தை புரிந்து கொள், சரியாக திட்டமிடு, நேர்மையாக சம்பாதி, தொடர்ந்து சேமி, நாகரிகமாக நடந்து கொள், எதிர்பார்ப்பின்றி அன்பு செலுத்து. வாழ்க்கை வசமாகும். மனிதர்களை அவர்களது துயர காலத்தில் நேசியுங்கள். நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது குழந்தையே. நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். யாருடனும் உன்னை ஒப்பிடாதே. அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. பணிவாக இருக்கலாம், ஆனால் யாருக்கும் பயந்துதான் இருக்கக்கூடாது. நல்லவனாக வாழலாம், யாரையும் நம்பித்தான் வாழக்கூடாது. துன்பம் செய்யாமல் ஒருவர் உங்களை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உங்களை பற்றி நியாயப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களை ஒரு கதையை உருவாக்குவார்கள். வேண்டும் வேண்டாம் என்ற நிலையை அகற்றி பாரபட்சம் இல்லாமல் பலன் எதிர்நோக்காமல் அனைவரையும் இன்பமுடன் வாழ்த்தும் விழிப்புணர்வு செயல் நம்மிடமே உள்ளது. எந்த குறையும் உங்கள் செயலின் பதிவே என்று உணர்ந்து ஏற்றுக்கொண்டு சிந்தனையாலும் அறவழியாலும் சீர் செய்ய முயலுங்கள். உங்களின் குறையை உங்களால் தீர்க்க முடியாவிடில் வேறு யாராலும் தீர்க்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. மனமே அலைத்தான். அதை அடக்க நினைப்பது கரையோரத்தில் அமர்ந்து கொண்டு கடல் அலைக்கு அடிக்கும் ஆணி போன்றது தான். எதை கொண்டு தடுத்தாலும் அது அலைப்பாய்ந்து கொண்டு தான் இருக்கும். மாறாக அதை அறிய முயற்சிப்பவர்களுக்கு அது தானாக அடங்கிக் கொள்கின்றது.
ஆடம்பர செலவை அத்தியாவசிய செலவாக மாற்றாமல் முடிந்த அளவு சேமித்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் கையேந்தும் நிலை வராமல் இருக்க. உணவு பிரசாதமாகின்றது, பட்டினி விரதமாகின்றது, தண்ணீர் தீர்த்தமாகின்றது, இசை கீர்த்தனையாகின்றது, இதயம் கோவிலாகின்றது, செயல் சேவையாகின்றது, பயணம் யாத்திரையாகின்றது. மனிதன் புனிதனாகின்றான் கடவுளை சேரும் போது. பொய்யை சொல்லி 1000 உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனி மரமாகவே இருப்பது எவ்வளவோ மேல் குழந்தையே. மனசாட்சி மட்டுமாவது கடைசி வரை கூட இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. நம்மை நேசிப்பவர்களுக்காக கொஞ்சம் நேரம் செலவிட வேண்டும். ஏனெனில் ஒரு நாள் நமக்கு நேரம் இருக்கும்போது அவர்கள் நம் அருகில் இல்லாமல் கூட போகலாம். அன்பு குழந்தையே, பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. படிப்படியாக முயற்சி செய். வழித்துணையாக உன் Sai நான் வருவேன். ஆத்ம நிவர்த்தி அது. உன்னை நீ அறிதலே. உன்னை நீ அறிய அறிய ஊழ்வினையும் அகலும். யாருக்காக நீ பாவம் பரிதாபம் பார்க்கின்றாயோ அவர்களாலேயே நீ முதலில் அவமானப்படுத்தப்படுகின்றாய். உங்கள் வலிமையை நீங்கள் சோதிக்க விரும்பினால் உங்களிடம் இருக்கும் மன்னிக்கும் திறனை அளவிட்டு பாருங்கள். பிறர் குற்றங்களை மறப்பதும் மன்னிப்பதும் மனிதனின் மகத்துவம். மலரை மட்டும் ரசிப்பதை விட்டுவிட்டு முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள். வலிகளும் பழகி போகும். எதிரியை ஜெயிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் நீ ஏந்த வேண்டிய ஒற்றை ஆயுதம் புன்னகை மட்டுமே. எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலும் எப்போதும் சந்தோஷமாய் இருக்கின்றானே என்கின்ற நினைவே அவனை கொன்றுவிடும் குழந்தையே. நீ துன்பக் கடலில் வாடும் போது யாருடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். கலங்காதே, உன் தந்தை நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன் குழந்தையே. கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயத்தை செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு. என் மீது நம்பிக்கை வை. உன் குடும்பத்தை நான் பாதுகாப்பேன். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே குழந்தையே. உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தவை அனைத்தும் நிறைவேறும். கலங்காதே, உன் saiappa உன்னோடு தான் இருக்கின்றேன். எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உணர்வாக இருந்தாலும் சரி. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய் எனதருளா. ஒவ்வொரு வலியும் உன்னை வலிமையாக்குவதற்கே என்பதை எப்போதும் ஞாபகம் வைத்துக்கொள். சோர்ந்து போகாதே. உன் நம்பிக்கையாய் நான் இருக்கும் போது எதற்காக அஞ்சுகின்றாய் குழந்தையே? கலங்காதே, முயன்று கொண்டே இரு. நிச்சயம் பெரிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் நேரத்தை தொலைக்காமல் இருந்தால் நான் அனுமதிக்காமல் எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது குழந்தையே. அதனால் மற்றவர்கள் உனக்காக எதையும் செய்கின்றார்கள் என்று தவறாக நினைக்க வேண்டாம். எது செய்தாலும் என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது என்பதை மட்டும் நினைவில் கொள். அழாதே குழந்தையே. விட்டுவிட்டு போன உறவையே நினைத்து ஏங்காதே. அந்த உறவு உனக்கான உறவே இல்லை. பொறுமையாக இரு. உன்னை நன்கு புரிந்து கொள்ளும், உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவரை சற்று பொறுத்திரு. உன்னை வீழ்த்த பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. உன்னுடைய எல்லா கர்மங்களுக்கும் என்னிடம் கணக்கிருக்கின்றது. உன்னுடைய எல்லா கெட்ட கர்மாக்களையும் அரைத்து உன்னை அமைதி பாதையில் நான் கொண்டு செல்வேன். கடந்த கால நினைவு, எதிர்கால பயம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. துணிபவனுக்குத்தான் துன்பம் குறையும். நான் இருக்கின்றேன். வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் பயணிக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கித் தருவேன். பணிவையும் அடக்கத்தையும் இரு மாபெரும் அணிகலன்களாக கொள்பவர்கள் அவற்றின் மூலம் அமைதியான வாழ்வையும் புகழ்மிக்க சாதனைகளையும் படைப்பர். என் தங்கமே, உன் வாழ்வாதாரத்தை கொள்ளையடித்தவர்களும், உன்னை புறம் பேசியவர்களும், உன்னை தூற்றி பேசியவர்களும், உன்னை பிடிக்காதவர்களும், உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கும் நீ கூறும் பதில் காலம் பதில் உரைக்கும். நன்றாக இரு என்று. வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க ஒரே வழி உன் மனசாட்சியுடன் வாழ்வது மட்டுமே. கீழ்த்தரமான தந்திரங்களாலும் செயல்களாலும் இந்த உலகில் மகத்தான செயல்கள் எதையும் சாதித்துவிட முடியாது. இதை என்னால் தாங்கவே இயலவில்லை என கூறிய பலவற்றை கடந்து தான் வந்திருக்கின்றார். வாழ்க்கை அனைத்தையும் கற்றுத்தந்து கடக்க வைக்கும். பிரச்சனைகள் எல்லாம் நிலவைப் போலத்தான். ஒரு நாள் கூடும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் காணாமலேயே போய்விடும். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. என் வைரமே, நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நேர்மறை எண்ணம் இருந்தால் போதும், பிரபஞ்சம் நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு தலையாட்டும். விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு. saiappa இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நானே அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன் குழந்தையே. இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். சாய்ராம் சாய்ராம் என்றே சொல்லு. சாந்தம் நிலவிடும் சிந்தனையில் கொள்ளு.
சிரம் பணிந்தே நீ வணங்கி நில்லு. வாழ்விப்பான் Sai என நம்பியே செல்லு. துணையாக நான் இருப்பேன். சாயியே ஒரு மனிதரை அழைத்தாலன்றி அவர் அருகில் யாரும் செல்ல முடியாது. ஷீரடிக்கு வருவது, அங்கு தங்குவது, கிளம்புவது அனைத்துமே சாய்பாபாவின் விருப்பப்படியே நடக்கும். பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. சோர்வுடனே நீ சாய்ந்த போது என் தோள் தந்து உன்னை அணைத்துக் கொள்ளும் அன்னையாய் நான் இருப்பேன் குழந்தையே. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. விடியலுக்காக காத்திருந்த உனது வாழ்வில் இனி நான் சூரியனாக வந்து ஒளியை தருவேன். உன் நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன் தங்கமே. நீ தற்போது இருக்கும் சூழ்நிலை நிரந்தரமானது அல்ல. நான் எந்த நேரமும் அதை மாற்றுவேன். நீ சாப்பிடாமல் இருப்பது நல்லதல்ல தங்கமே. தேவையான உணவை சரியான நேரத்திற்கு உட்கொள்ள வேண்டும். விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் நான் வருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் இருக்க பயம் ஏன் தங்கமே? இது வெறும் வார்த்தை அல்ல, உன் தந்தையின் சத்திய வாக்கு. உனது குருவிடத்தில் நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொள். குருவே தனி ஒருவரான நடத்துனர், இயக்குனர் என நம்புங்கள். உங்களது குருவிடத்தில் நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொள்ளுங்கள். குருவே தனி ஒருவரான நடத்துனர், இயக்குனர் என நம்புங்கள். தனது குருவின் பெருமையை அறிபவன் அவரையே ஹரிஹர பிரம்மம் என்றே திரிமூர்த்தி அவதாரம் என்று கருதுபவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன். முடியாது என்று நினைப்பவன் வெற்றிகளை தவற விடுகின்றான். முயற்சியோடு போராடுபவன் அவர்கள் விட்டதை பிடித்துக் கொள்கின்றான். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை காக்க ஓடோடி வருவேன். கடவுள் எப்போதும் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு திறவுகோல்தான் கடவுள். நிழலுக்கான ஒரு வெளிச்சம், துக்கத்திற்கான ஒரு நிவாரணம் மற்றும் ஒவ்வொரு நாளைக்குமான ஒரு திட்டம். தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருகின்றேன். முடியாத ஒன்றை நடத்தி காட்டும் Sai உன் வாழ்வில் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் தெரிவு பெறும். உன் பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.